Kallakkurichi-யில் கள்ளச்சாராயம் அருந்தி பலியானவர்களின் எண்ணிக்கை தற்போது 17க்கும் அதிகமாகியுள்ளது. இந்நிலையில் தான் முதலமைச்சர் ஸ்டாலின் வேதனை தெரிவித்துள்ளார். அதோடு குற்றத்தை தவறிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறியுள்ள முதலமைச்சர், இத்தகைய குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என சூளுரைத்திருக்கிறார். Kallakurichi மாவட்டம் கருணாபுரம் காலனியைச் சேர்ந்த 26 நபர்கள் நேற்று காலையில் வாந்தி, வயிற்றுவலி, வயிற்றெரிச்சல் போன்ற பிரச்சனைகளால் திடீரென்று பாதிக்கப்பட்டனர். Kallakurichi மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். விசாரணையில் அவர்கள் கள்ளச்சாராயம் குடித்தது தெரிய வந்தது. கள்ளச்சாராயம் தயாரித்து பாக்கெட்டுகளில் விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் அதனை வாங்கி குடித்துதான் உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டது தெரிய வந்தது. மேலும் அடுத்தடுத்து உயிர் பலியும் ஏற்பட தொடங்கியுள்ளது. பிரவீன்குமார், சுரேஷ், இந்திரா, மணிகண்டன் உட்பட தற்போது வரை 17க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். அது மட்டுமின்றி 80 பேர் Kallakurichi, புதுச்சேரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக பாக்கெட் சாராயம் விற்ற கோவிந்தராஜ் என்கிற கண்ணுக்குட்டி என்பவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து 200 லிட்டர் கள்ளச்சாராயமும் தற்போது கைப்பற்றப்பட்டுள்ளது. தற்போது 80 பேர் சிகிச்சையில் உள்ள நிலையில் 10 பேரின் நிலைமை மோசமாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இன்னும் உயிர் பலி அதிகரிக்கும் என்றும் அஞ்சப்படுகிறது. இந்நிலையில்தான் Kallakkurichi-யில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்த விவகாரம் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் வேதனை தெரிவித்திருக்கிறார். அதோடு இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபடுவோர் பற்றி பொதுமக்கள் தகவல் தெரிவித்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும், குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இது பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் கூறியுள்ளதாவது: Kallakkurichi-யில் கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் உயிரிழந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். இந்த விவகாரத்தில் குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தடுக்க தவறிய அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபவர்கள் குறித்து பொதுமக்கள் தகவல் தெரிவித்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். சமூகத்தை பாழ்படுத்தும் இத்தகைய குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என்றும் கூறியிருக்கிறார். முன்னதாக இது போன்ற பதிவை முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். ஆனால் அதன் பிறகு அந்த பதிவு உடனடியாக டெலீட் செய்யப்பட்டது. டெலீட் செய்யப்பட்டதற்கான காரணம் என்ன என்பது பற்றி தெரியவில்லை. ஆனால் அதன் பிறகு அடுத்த சில நிமிடங்களில் மீண்டும் மேற்கண்ட பதிவு முதலமைச்சர் ஸ்டாலின் பக்கத்தில் வெளியிடப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.